ஓம் நம சிவாய. இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க இன்னைக்கு.
நிறைய ரோட்ல நிற்கும்,
அப்புறம் இவங்க எல்லா ஊர்ல இருந்தும் வந்துக்கிறாங்க. இவங்க கிளீன் பண்றவங்க எல்லாருமே.
சல்லியம் பண்ணிடுவாங்க பிறகு.
எவ்வளவு தூரம் என்னால எத்தனை போக முடியுமோ தெரியாது. இன்னைக்கு சாப்பாடு முடிஞ்ச அளவுக்கு சாமியாருங்களுக்கு நம்ம அடியே நம்மளை தாண்டறது இன்னைக்கு கஷ்டமாம்மா, ரொம்ப கூட்டமா இருக்கு. ஓம் நம சிவாய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுக்கு அரோகரா. கிரிவலப்பாதையில் இருக்கிற சாது சன்னியாசிகள் சிவனடியார்களுக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. அண்ணாமலையார் ஆசியோட எல்லா வளமும் நலமும் பெற்று ஆயுள் ஆரோக்கியத்தோட செல்வ செழிப்போட சந்தோஷமா வாழணும். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அருளால நல்லா இருக்கணும். ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
அன்னதானம் கொடுக்குறாங்க. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் பேரருளால அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று சந்தோஷமா வாழணும்னு வேண்டிக்கங்க.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய நமக. அன்னதானம் மற்றும் இனிப்பு லட்டோட கொடுத்திருக்காங்க. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அருளால குழந்தை எல்லா வளமும் நலமும் பெற்று ஆயுள் ஆரோக்கியத்தோட செல்வ செழிப்போட வாழணும். அவங்க குடும்பத்தினர் அனைவரும் நல்லா இருக்கணும். நமச்சிவாய நமக. நல்லா இருக்கணும். அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று சந்தோஷமா வாழணும். அவங்க குடும்பத்தினர் நல்லா இருக்கணும். நமச்சிவாய நமக. நமச்சிவாய. தாத்தா உண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு கரோகரா. அன்னதானம் பண்ணவங்க இனிப்போட கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கணும்னு வேண்டிக்குங்க. நமச்சிவாய. என்ன போயிட்டு வரட்டுமா? அவருக்கு ஃபோன் பண்ணு சாயந்தரமா. நமச்சிவாய நமக. ஓம் நம சிவாய. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுக்கு கரோகரா. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அருளால அன்னதானம் பண்ணவங்க நல்லா இருக்கணும். இனிப்போட அன்னதானம் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கணும்னு வேண்டிக்குங்க. ஓம் நம சிவாய. சிவாய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுக்கு கரோகரா. நல்லா இருக்கணும் அன்னதானம் பண்ணவங்க. நமச்சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுக்கு கரோகரா. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அருளால அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று சந்தோஷமா வாழணும். ஹர ஹர மகாதேவா சம்போ மகாதேவ.
ஆயிரப்பாடியில் கண்ணை வளர்ற மாதிரி அந்த குழந்தை நல்லா வளர்ந்து வரணும், அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
நமச்சிவாய.
நமச்சிவாயம்.
ஓம் நம சிவாய. நமச்சிவாய. நல்லா இருக்கணும்.
ரெண்டு வருமா?
லட்டா குடிச்சிருக்கிறாங்கடா.
ஏப்பா கரெக்டாக வந்து கேட்குறாங்க ரெண்டு வரும்போது.
ஓம் நம சிவாய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுக்கு கரோகரா. அன்னதானம் பண்ண குடும்பத்தினர் அனைவரும் அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று சந்தோஷமா வாழணும். நமச்சிவாய நமக. நமச்சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுக்கு கரோகரா. அன்னதானம் பண்ண குடும்பத்தினர் அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று சந்தோஷமா வாழணும். நமச்சிவாய நமக. ஏன்னா இன்னைக்கு நான் நிறைய பேர் கொடுக்கும். ஓம் நம சிவாய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுக்கு கரோகரா. நல்லா இருக்கணும் அன்னதானம் பண்ணவங்க. ரெண்டு கொடு. இந்த ஓடு ஓடு ஓடு.
அவங்க கிட்ட சொல்லிடுங்க, சாமியார் இருக்குன்னு சொல்லுங்க. வந்த உடனே வந்தா சொல்லுங்க. ஓம் நம சிவாய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுக்கு கரோகரா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு மிகப்பெரிய இதுவா இருக்கும் எனக்கு சவால், மிகப்பெரிய சவாலா இருக்கும் இன்னைக்கு ஒரு நாள் அன்னதானம் கொடுக்கறது.
சோதனையாக இருக்கும். சரி, நல்லது, சோதனையே நல்லது.
ஓம் அருணாச்சலீஸ்வராய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுக்கு கரோகரா. அன்னதானம் பண்ணவங்க நல்லா இருக்கணும். நமச்சிவாய. ஓம் அருணாச்சலீஸ்வராய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுக்கு கரோகரா. அன்னதானம் பண்ணவங்க நல்லா இருக்கணும். நமச்சிவாய. எங்க போயிட்டீங்க? 2-3 நாள் ஆளை காணும். இந்த இடத்துல வந்து நிறுத்துவேன், ஆளே இருக்க மாட்டீங்க.
அது 19 தான் நான் போயிட்டு நேற்றுலாம் வாங்கிட்டு தான் போனோம்.
இல்லையே, 2-3 நாளாவே ஆள் இல்லை.
இன்னைக்கு போகலையா?
இல்லை.
ஞாயிற்றுக்கிழமை தான் வெளியே போயிருந்தேன்.
ஆ.
நேற்று மித்த நாள் எங்கேயும் போகலாம்.
ஓம் நமச்சிவாய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுக்கு கரோகரா. நல்லா இருக்கணும் அன்னதானம் பண்ணவங்க.
ஐயா கொண்டு விடணும்.
ஒன்று மட்டும் கொடுத்துரு.
வெள்ளை சாப்பாடு, மோர் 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 மோர்
எல்லா ஊர்ல மோர் மோர்.
சாம்பாரில் சாப்பிட மாட்டாங்க.
ஐயா எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
தண்ணி வேணாம், தண்ணி வேணாம்.
தண்ணி வேணாம்பா.
சௌக்கியமாக இருக்கணும்.
நமச்சிவாய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுக்கு கரோகரா. அன்னதானம் பண்ணவங்க அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று சந்தோஷம்.
சேவமாக சௌக்கியமாக இருக்கணும். ஆரோக்கியம் பெற்று உடல் ஆரோக்கியம் மட்டும் சேவமாக நல்லபடியாக இருக்கணும்.
நமச்சிவாய நமச்சிவாய.
சிவாய நம. அருணாச்சல சிவாய்.
ஹர ஹர மகாதேவே. ஓம் நமச்சிவாய நமக. நமச்சிவாய நமக. சிவாய நமக. நமச்சிவாய நமக. தாத்தா வச்சிரு வச்சிரு.
சாமி கீழே வச்சு
வா வா
ஒன்றாண்ணா
பாப்பா. மோரா சாம்பாரா?
சாம்பார்.
சாம்பார். லட்டு குத்துறேன். இந்தா இந்தா இந்தா.
லட்டு வேணாங்க.
ஆ லட்டு வேணாமா? மா சாமியாருங்களுக்குமா நமக. நமச்சிவாய். ஆ பாரு எவ்வளோ பேர் இருக்கிறாங்க பாரு.
அதே தான்.
பார்த்தேன், அதனால தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். சரி ரைட்டு இங்கே, அதனால வந்துட்டேன்.
எப்படியாவது கொஞ்சம் அட்லீஸ்ட் நம்ம கொடுக்குற ரெகுலரா கொடுக்குற பாதி பேருக்காவது கொடுக்கலான்னு போராடிங்கிறேன்.
ஓம் நம.
ஒன்றும் முடிய மாட்டேங்குது. ரெண்டு குத்துரு. ஒரு பாதி பேர் கொடுத்தா கூட நான் ஆகும்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் வரேன் நான். ரெண்டா? நமச்சிவாய். ஒன்று மட்டும் கொடு. ஆ வேணாம் வேணாம்.
நமச்சிவாய்
நமச்சிவாய் நமக.
சிவாய நமக.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. வா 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 நைனா.
லேட்டு
உங்களுக்குலாம் சாப்பாடு அங்கேருந்து எத்துன்னு வரதுக்குள்ள பிராணம் போகுதுன்னு வாங்கல, அந்த மாதிரி ஆகுது. இல்ல இது பாக்குது ஏதோ நம்ம சும்மா சொல்ற மாதிரி. தாத்தா நீ ஒரு நாள் என் கூட வந்து வாயா, நீ ஒரு நாள் என் கூட வா.
ஐயா இடம் பத்தாது ஐயா,
நாங்களாம் பார்த்துட்டேன் 40.
ஆ நமச்சிவா.
4 பேர் உட்காந்தோம் ஐயா அந்த இடத்துல.
டேய் டேய், அங்கே சாப்பாடு வாங்கலாம்.
சரி, இல்ல இல்ல உட்காந்து. சரி ஐயா.
மற்றவங்களுக்கு கேவலமாக பேசக்கூடாது.
ஒன்று ஒன்று ஒன்று.
4 இடம் பார்த்தாது. இல்லை
என்ன மதுரைக்கெல்லாம் போறேன்னு கேள்விப்பட்டான். மதுரை நல்லா இருக்குது உனக்கு பிடிக்கலையா?
ஏன் உனக்குண்ணா நீ என்ன பஸ் ஏற கொடுக்க?
ஆ என்னத்துக்கு போன நீ மதுரைக்கா?
நான் ஏதோ சும்மா விளையாட்டா போயிட்டு வந்தேன்.
டேய் ஒன்று குத்துறேன்,
ரெண்டு கொடுங்க.
இனிப்பு லட்டு கொடு.
அதுக்கெல்லாம் பேசுவான் காது அது வேணாம்.
இந்தாங்க, இனிப்போட அன்னதானம் கொடுத்துருக்காங்க.
ஓ நம சிவாய.
அண்ணாமலையார் உண்ணாமலை மருளால நல்லா இருக்கணும் அன்னதானம் பண்ணவங்கன்னு வேண்டிக்கங்க. நமச்சிவாய நமக. நீ அங்கேயே இருக்க வேண்டியது தானே தாத்தா, நான் கொடுத்து அனுப்புனேன். ஏன்னா அங்கே நிற்க முடியாது, அதனால தான் நான் இப்படியே வந்து நின்னேன். அங்கேயே இருந்து நீங்கள் அங்கேயே இருந்தா கொடுத்து அனுப்புனேன். ரெண்டா.
ரெண்டு.
நமச்சிவாய நமக. சிவாய நமக.
சிவாய.
நமச்சிவாய நமக.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம். சாரி. நம சிவாய.
ஒன்னா ரெண்டா? ரெண்டு. நமச்சிவாய. நித்யானந்தா வேண்டி நித்தல இப்ப இன்னைக்கு. ஏன்னா அங்கே சாப்பிட்டு வந்தவங்களே மறுபடியும் மறுபடியும் வாங்குவாங்க. அதனால அந்த ஸ்டாப்பிங்கே நீ கட் பண்ணிட்டேன். ஒன்னா ரெண்டுங்களா?
ரெண்டு.
ஒன்னா லட்டு குடுறா, லட்டு குடுறா. ஓம் நம சிவாய நமக.
சார் 2 சார்.
அங்க எல்லாம் எதிர் எதிரில் உட்காந்துக்கிறாங்க. நான் எங்க நிறுத்தது?
ஆ சரி சார், அது
இப்போதான் அங்க சிட்டி எல்லாம் திட்டுறாங்க. சரி அந்தாண்ட இவங்களாம் இதுவாக்குறாங்களேன்னு சொல்லிட்டு இந்தாண்ட வர மறுபடியும் திட்டுறாங்க.
ரோட்டுக்கு சார் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய. ஒன்னா ரெண்டா?
ரெண்டு. ஆனா எனக்கு மோர் வேணாம்.
குழம்பு ரெண்டு குத்துறாடி. ஓம் நம சிவாய நமக.
சொன்ன
ஒன்று ஒன்று. மோர் மோர் ஒன்று ஒன்று ஒன்று. ஓம் நம சிவாய. ஒன்று. மோர் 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 தரேன். ஒரு செட்டு குடுறா, ஒரு செட்டு குடுறா. பார்வையற்றவங்கடா குடுறா. என்ன ஊர் நீங்க?
எங்க திருநெல்வேலி.
திருநெல்வேலி. Tiruvannamalai க்கு எப்படி வர்றீங்க?
இவங்க கூட வந்தேன்,
யார் இவங்க கூட பசங்களா?
அவங்க கூப்பிட்டு வந்தாங்க. ஆமாம்,
யார் பசங்க?
இல்லை இல்லை, இவங்க நம்ம ஃப்ரெண்டு
ரெண்டா? இந்தா.
அவங்க பிள்ளைகள்.
சரி சரி, பத்திரம் வாங்கிட்டு போங்க. அப்படி வாங்க.
ஆ,
போட்டு போறீங்க, மேலே கைப்பிடிங்க.
இருங்க, பாக்கெட்டில் வச்சிடறேன்.
அந்த இன்னொரு பேர் தாங்க ஐயா.
வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
இன்னொரு பேர், இன்னொன்று தரேன்.
ரெண்டு செட்டு ரெண்டு கொடுத்துருக்கேன்.
அப்படியா?
ஆமா, ரெண்டு சாப்பாடு இருக்கு. தம்பி இட்டுன்னு பாப்பா பத்திரமா.
ஆமாம், என்ன வாங்கினீங்க?
ஐயா ஒன்னா ரெண்டுங்களா ஐயா? ரெண்டு.
ஐயா, இவனுக்கு கொடுத்துங்க.
தரேன் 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 இருங்க. டேய் அவனுக்கு ஒரு செட்டு கொடுத்துட்றேன்.
ஒரு கேன் தண்ணி தாங்க ஐயா.
தரேன் தரேங்க தரேங்க.
தண்ணி ஒரு கேன் தண்ணி மட்டும் தாங்க ஐயா குடிக்கிறது.
இந்தா தண்ணி ஒரு கேன் கொடுத்துருப்ப. எல்லாமே கொடுத்தாச்சு. ஒன்றா ரெண்டா? ரெண்டு.
நமச்சிவாய நமக. பௌர்ணமிக்கு முந்தின நாள் எப்பயுமே பௌர்ணமிக்கு முந்தின நாள் ரொம்ப சிரமமா இருக்கும். அதுவும் இது சித்ரா பௌர்ணமியா ரொம்ப ரொம்ப இதுவா இருக்குது.
ஐயா, நான் ஒரு சாப்பாடு வேணுமா? நடக்கும் வாங்கி கொடுங்க
யாரு? நமச்சிவாய. தரேன் தரேன் இரு, இவங்களாம் கொடுத்துட்டு தரேன் இரு.
வாங்கியா போவோம்.
நான் ஒண்ணுமே சொல்லியா?
எத்தனை? ஒன்னா ரெண்டுங்களா? ஓம் நமச்சிவாய. ரெண்டு. கட்சி வரைக்குமா எனக்கு எந்த அளவு இதுக்கே எவ்வளோ பேரை வந்து நான் இல்லை இல்லைன்னு சொன்னா எல்லாம் திட்டின்னு போறாங்க. என்ன கார்பரேஷன் கிரிவலம் போறவங்க இல்ல, கார்பரேஷன்ல இப்போ எல்லா மாவட்டத்துல இருந்து இங்க வந்துருவாங்க அவங்க.
கிரிவலம் போகிறவங்க கார்பரேஷன்.
அப்புறம் வேலை செய்யறவங்க எல்லாருமே சாமியாருங்களும் அதே போல பௌர்ணமி ஆனா எல்லா ஊர்ல இருக்கிற சாமியாரும் இங்க வந்துருவாங்க. சாமியாருங்களா பார்த்து தான் கொடுத்துனுக்குறேன். ஒரு சில பொதுமக்கள் வந்தா கூட இல்லைங்க, ஒரு 5-6 பேர் இல்லைங்கன்ற அவங்க திட்டின்னு போறாங்க. நீ என்ன அன்னதானம் தானே கொடுக்குற?
ஐயோ, சாப்பாடுலாம் பயங்கரமாக கொடுக்கும்.
அதுதான் எல்லாத்தையும் வாங்கின்னு தான் வரேன் நான். ஒண்ணும் இல்ல, அங்க சீனிவாச ஸ்கூலாண்ட சாப்பாடு போடுறாங்க உட்கார வச்சு, அங்க போக மாட்டாங்க. வண்டி எதிரில் நிக்குது, எதிரில் வராங்க.
ஓம் நமச்சிவாய்.
அம்மா சாமியாருங்களுக்குமா போங்கம்மா.
சாமியாருங்க மட்டுமா? இன்னும் கொஞ்சம் பாங்க தராங்க.
நீங்க பேசுங்களா, வேற பேசுங்களா.
அம்மா, இன்னும் கொஞ்சம் பாங்கம்மா, சாப்பாடு போடுறாங்க.
கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க.
அதெல்லாம் கேட்க மாட்டாங்க,
போ.
அது கேட்க மாட்டாங்க. இதே தான் நானும் சமாளிச்சுன்னு வரேன். டேய் கொடுத்துறா, டேய் ஒரு சாப்பாடு கொடுத்துட்றேன் உங்களுக்கு. டேய் அம்மா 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 போங்கம்மா, பின்னாடி எல்லாருமே வராங்க, போங்கம்மா போங்கம்மா போங்கம்மா.
அந்த அம்மாக்கு எல்லா நேரம் இல்லைன்னுது,
நாளைக்கு வரீங்களா இல்லையா?
நாளைக்கு எப்படி வர முடியும்?
வர முடியாது நாளைக்கு.
சாமி ஒரு மோர் சாப்பாடு மட்டும்.
ஒரு சாப்பாடு மோர் சாப்பாடு மட்டும்.
பாவம் அவங்களுக்கு தெரியாது, புதுசா ஊருக்கு வரவங்க. ஓம் நம சிவாய.
நமச்சிவாய நம நமச்சிவாய்.
வாழ்க பல்லாண்டு.
அம்மா சாமியாருங்களுக்குமா, சாமியாருங்களுக்குமா. ஒண்ணு ஒண்ணு ஒண்ணு.
மோராண்ணே
ஓம் நமச்சிவாய். நாளைக்கு சித்ரா பௌர்ணமிக்கு அன்னதானம் எடுத்துன்னு வந்து போற வர பொதுமக்களுக்கு கொட்டி அந்த சாப்பாடை கீழே ரோட்ல கொட்டி காலில் மெச்சின்னு போவாங்க. நாளைக்கு கொடுக்குறவங்க இன்னைக்கு கொடுத்தா கூட 4 பேர் சாப்பிட்டு போவாங்களா? நாளைக்கு எத்தனை வருவாங்களா? அப்படியே லாரி லாரியே எடுத்துன்னு வந்து அன்னதானம் போடுவாங்க. அப்படியே நீங்க நாளைக்கு பாருங்க, அந்த ரோடு பூரா சாப்பாடு காலைல தான் மெரிச்சின்னு போனோம்.
அவங்க கொடுத்துருவோம்.
போயிட்டு வாங்க சாமி. எத்தனை சாமி? 2. நமச்சிவாய்.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய். ஓம் நம
குமார் சார்,
சார் சொல்லுங்க சார். நீங்க
நான் பாலா. ஃபர்ஸ்ட் ஷூட்டில் வந்தேன், உங்களுக்கு ஃபோனில் பேசிக்கிறேன். ஒரு தடவை வந்தேன் நான், மச்சான் இருந்தார் கூட.
அப்படிங்களா? எங்கேருந்து வரீங்க சார்?
நான் மும்பையில் இருக்கிறேன். நான்.
அப்படிங்களா? ஒரே நிமிஷம் சார். எத்தனை நைனா? ஒன்று ஒன்று. மோர் குத்து.
ஓம் நம சிவாய நம. தரேன் தரேன். மோரா? மோர் மட்டும் கொடுறா. சாப்பாடு நமக. வாங்க, ஒரு சாப்பாடு ஒன்று, தண்ணி மட்டும் கொடுத்து, தண்ணி மட்டும் ஒன்று கொடுத்து.
தண்ணி மட்டும் கொடுக்கணும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா. நமச்சிவாய.
நீங்க ரொம்ப ரொம்ப நல்லா அது சரிங்கண்ணா. நீங்க செய்யுங்கண்ணா,
நான் இங்கே என்ன கண்ட்ரோல் பண்ணி இது என்ன பண்ணுறதுங்க ஐயா.
சரிங்க சரிங்க.
ரொம்ப சந்தோஷம், நல்லா இருக்கணும் எல்லாரும். நமச்சிவாய். வாங்க ஐயா. அடா எத்தனையா?
ஒன்று தானே எப்பயும் கொடுக்கணுங்க.
ஒன்று என்ன மோரா?
ஆ, அது ரெண்டுமே கொடுங்கண்ணே. இப்போ சாப்பாடு தான் டோக்கன் கொடுத்துட்டேன், வாங்க போயிருந்தேன்.
நமச்சிவாய். சரி சரி, போயிட்டு அப்போ.
நன்றி.
உனக்கு லட்டு கிடையாது, சுகரு. போயிட்டு வரேன், போயிட்டு வரேன். வா வா வா. சரி கிருத்திகா, எத்தனை சாப்பாடு கிருத்திகா? ஒன்று. அந்த ஒன்று எந்த ஒன்று? மோரா சாம்பாரா? மோர். மூணு மோர்,
ரெண்டு போறேண்ணா.
ஒரு மோர் தான். இந்தா லட்டு, லட்டு சாப்பாடு. சாமி ஒரு ஒரு மோரா? மோர் ஒன்று. 12 குத்துரு. ஆண்டவனே. நமச்சி நந்தி சாமி, எத்தனை சாப்பாடு? சாமி ஏன் போனீங்க?
நான் இப்போதான் வரேன்.
இங்கே தான் உட்காந்துக்கிறேன் நானும் 2 நாளா ஆளா காணோம் நீங்க. ஆமா. ஓம் நம சிவாய. ஒன்னா ரெண்டா சாமி?
ரெண்டு.
ஓம் நம சிவாய. சிவாய நம. ஒன்னே ஒன்று கொடுத்துருப்பா, ஒன்னே ஒன்று கொடுத்துருப்பா.
அண்ணாமலையார் கரோகரா. என்னம்மா
நம சிவாய. போயிட்டு வாங்கம்மா, போயிட்டு வாங்கம்மா, போயிட்டு வாங்கம்மா. பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி.
இங்கே தான் பார்க்குறேன்.
உண்டி ஒன்று கொடுத்துட்றேன், நல்லா அழகாக பாக்ஸ் போட்டு கொடுத்துட்றேன்.
ஆ ம் ம்
நான் கலெக்ஷன் பண்ணு வர்றதுல மேலே தூக்கி போடுறேன்.
ம் ம் கீழே வைத்தல.
என்ன மேலே வீரத்தெல்லாம் உனக்கு, கீழே வீரத்தெல்லாம் எனக்கு.
சரி,
என்ன உண்டி கொடுத்துட்டு போட்டோமா?
வேணா வேணா வேணாம்.
ஏ சரி, சைடில் தூக்கி போடுறேன்.
உட்காரு. நான் கீழே உட்கார மாதிரி இருந்தால் தானே உண்டி கொடுப்பேன்.
ஆ, நான் வசூல் பண்ணாமல் விட்டுருவே நீ.
ஏதோ சேரு கீறு போட்டுன்னு என் செலவுக்கு
ஆ, அப்பயும் உக்கார தானே போற.
ஓரமாக சேர் போட்டுன்னு உட்காந்து.
லட்டு குத்துக்கிறாங்க, நல்லா இருக்கணும்.
ஆ ஆ சரி, அது சீக்கிரம் போயிட்டு கால் பற்றிக்குது.
அன்னதானம் பண்ணுவாங்க. அந்த பாதி வர்றதுக்குள்ள பத்திக்கு தான் என்ன பண்றது?
ஆனால் விட்டு தான் நான் அதுக்கு தான் சொல்கிறேன்.
உள்ளலாம் வாய்ப்பே இல்லை நைனா. இல்லை இல்லை, அங்கே கொடுப்போம், அங்கே கொடுக்குறோம் நாளைக்கு.
எங்க
எங்க நம்ம குடோனாண்டே சாப்பாடு செஞ்சு போகிற வர மக்களுக்கு கொடுக்குறோம், பக்தர்களுக்கு கொடுக்குறோம்.
அப்போ எங்க என்ன?
உங்க கதி அதோ கதி தான். ஓம் நம சிவாய. இந்த கே ஊற்றி போகுது, கே ஊற்றி போகுது. ஓம் நம சிவாய.
சரி, அங்கே தான் கொடுங்க. நாளைக்கு உள்ள வர முடியாது ஒன்று. அப்படி ஒன்று கண்ட்ரோல் பண்ண முடியாது யாரையும்.
இன்னைக்கே ஒன்றும் பண்ண முடியல.
நாளைக்கு வந்துட்டேன்னா அவ்வளோதான்.
நாளைக்கு எங்க வரும்? நடக்கிறதுக்கே எங்க வழி இருக்காது.
நாளைக்கு
சாப்பிடுங்க.
சிவாய சிவாய நம.
நமச்சிவாய்.
ஓம் சிவாய.
திருச்செந்தூர் தாத்தா அப்படியே வாங்கிக்கோங்க. நமச்சிவாய் நமக, நமச்சிவாய் நமக. ஓம் நம.
ஆ ஆமா, பேசுறதுக்கு டைம் நான் அடுத்தடுத்து போய் ஆகணும். அப்புறம் எல்லாருக்கும் பதில் சொல்லுங்கிறேன் நான். சீக்கிரம் வாங்க, சீக்கிரம். அண்ணா சாமியாருங்களுக்கு, நான் சாமியாருங்களுக்கு சாமியாருங்களுக்கு டக்குன்னு வாங்கிக்கோங்க, நாளைக்கு பேசிக்கலாம். பாபா அண்ணா வேணாம் வேணாம், வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன். ஓம் நம சிவாய திருவாசகநாய நம. ஓம் நம சிவாய அண்ணாமலை உண்ணாமலை கரோகரா. வாங்க வாங்க சாமி, வாங்க சாமி, டக்குன்னு குடுறா, டக்குன்னு குடு சாமி. ஒன்றா ரெண்டா? ஆ கொடுத்துரு கொடுத்துரு. ஓம் நம சிவாய நமக. சாமி எத்தனை சாமி உங்களுக்கு? எத்தனை?
ரெண்டு.
டக்குன்னு டக்குன்னு. ஓம் நம சிவாய நமக. உங்களுக்கு எத்தனைங்க? வாங்க. எத்தனை வந்து தர போறேன்?
சைக்கிள் அட்ரஸ் போட்டேன்பா. அது நோட்டீஸில் மடிச்சு வச்சுன்னா
ஆ
ஒன்றா ரெண்டா?
நோட்டீஸ் யாருக்கு குத்துட்டுக்கிறேன், யாருக்கு குத்துனோ தெரியல.
என்ன தாத்தா அப்படி பண்றிய?
நான் ராத்திரியெல்லாம் புலம்பி புலம்பி எனக்கு போதாச்சு. என்ன சொல்றதையோ எப்படி போய் கேட்கறாங்க அப்படின்னு பேச.
எவ்வளோ ஆகுமா அதுக்கு?
ஆ
எவ்வளோ ஆகுமா?
ஐயா உங்களுக்கு ஒன்றா ரெண்டா?
போயிருந்தா தானே கேட்கறதுக்கு.
போவே இல்லையே நீ.
போவே இல்லையே. அதை தொலைச்சி போட்டு எங்கே தடுக்கி தவிக்கிட்டு இருந்தா போனோம்.
குழந்தை குட்டியோட வராங்க பாரு. இந்த மாதிரி தான். அம்மா இந்தாண்ட இட்டணுமா குழந்தைங்களை? அப்படி இட்டணுமாம்மா? ரோடு
நான் கூப்பிட்டுமாண்ணா? என்ன
சரி குடுறா, ஒரு செட்டு குடுறாங்க. தண்ணி கொடுத்துட்றேன். ஒரு செட்டு கொடுத்துட்றேன், ஒரு செட்டு கொடுத்துட்றேம்மா. ஒரு செட்டு தரேன், வாங்கின்னு போயிடுங்கம்மா. இந்தாங்கம்மா, போயிட்டு வாங்க. இந்த லட்டு ஒன்று கொடுத்துறேன்.
ஒரு ஆட்டோ வந்து
தாத்தா சாப்பாடு எத்தனை வேணும்?
ஒன்று கூட வேணாம்.
நீ சித்ரா பௌர்ணமி கழிஞ்சு எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம். சித்ரா பௌர்ணமி கழிட்டோம், எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம்.
ஆ சரி, எப்படி ஆகட்டும் விடு.
ஆ
சரி விடு.
இந்தாம்மா, போயிட்டு வாம்மா, போம்மா.
Up down up up down.
சரி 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 சரி, மறந்துட்டு போயிட்டேன்டா, மறந்துட்டு போயிட்டேன்டா, மறந்துட்டு போயிட்டேன்டா. ஆ
இல்லை போட்டு போட்டு ஆடுவோம். அப்புறம் சாப்பிடுவோம்.
அப்புறம் சாப்பிட்றதா?
காலையில தான் ஒருத்தர் சிக்கன் பிரியாணி வாங்கி கொடுத்தாரு.
அதெல்லாம் பண்ண சாப்பிட்டா அப்புறம் எப்படி இது வரிக்கு தின்றதுக்கு தோணும்? ஆ
காலையில வாங்கி கொடுத்தாரு.
உனக்கு சாமியார் ருத்ராட்சி போட்டு விடணும்.
இன்னொரு விஷயம் தெரியுமா, அவர் கட்டிச்சு கட்டிட்ட பிறகு அவர் என்ன பண்ணாரு, டெய்லியும் பிரியாணி வாங்கிறாரு.
அவரை கச்சிச்சா கச்ச உடனே சிக்கன் பிரியாணியே வாங்கி போடுறாரு. அதிர்ஷ்டம் வந்துட்டுருங்க அவருக்கு.
இன்னொரு காலை கடிக்க சொல்றாரு.
வரலையா? ஒருத்தர் வந்துச்சுன்றாரு, ஒருத்தர் வரலன்றாரு.
ஒன்று ஒன்று வாங்கிக்கலாம், நடக்க முடியாது.
யாருக்கு?
லேடிஸ்
சரி, ஒரு செட்டு கொடுத்துருப்போம், ஒரு செட்டு கொடுத்துருப்போம்.
போயிட்டோம் போயிட்டோம். எத்தனை நைனா? ரெண்டு. ஆமாம், இந்த லட்டு லட்டு ஒன்று கொடுத்துரு. ஆ
வாங்க சாமி. ஓ நமஸ்காரம் சாமி.
நமச்சிவாய். வாங்க வாங்க வாங்க, சீக்கிரமாக வாங்கிக்கோங்க, வாங்க சீக்கிரமாக வாங்கிக்கோங்க.
அருணா வந்துட்டேன் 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 வந்துட்டேன். ஓ நம அவங்க தான் பார்த்து.
ஆமாம்.
வாங்க சாமி.
ஓம் நம சிவாய்.
நமச்சிவாய்.
அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுக்கு கரோகரா.
அரோகரா.
நல்லா இருக்கணும் அன்னதானம் பண்ணவங்க.
ஓ நம அருணாச்சல சிவா.
தாத்தா எத்தனை? ரெண்டு. ஓம் நமச்சிவாய நமக. இன்னும் மீதி சாமி ரிலாக்ஸ் ஆவா?
நாளைக்கு ரிலாக்ஸாக இருங்க.
நாளைக்கு அங்க சாப்பாடு கொடுக்கணும் வீட்டாண்ட.
அது பிரச்சனை இல்லை. அது யார் தெரியல, வர லைனில் கொடுத்து கேட்கலாம். ஓ நமஸ்தே சாமி. அருணாச்சல சிவா நமஸ்காரம். மாதிரி ஒவ்வொரு வருஷமும் 100 வருஷம் வரைக்கும் நான் நல்லபடியாக கொண்டாடணும்னு அண்ணாமலை வேண்டிக்கிறேன். இனிப்போட கொடுத்துக்கிங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் குடும்பம் நல்லா இனிமையாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு மனசார வேண்டிக்கிறோம். நீங்கள்லாம் நல்லா இருக்கணும். ஓ நமஸ்தே சாமி. அருணாச்சல சிவா. ஓ நம சிவா. நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ஓ நம பார்த்துக்கணும். ஓ நமஸ்தே சாமி. செல்வ சிறப்போடு நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும். ஓ நம சிவா நம சிவா.
நமச்சிவாய வர சாமி.
வாங்க.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சலமென அகமே நினைப்பவர் அகத்தை வேறறுப்பாய் அருணாச்சலா. அழகு சுந்தரம் போல் அகமும் நீயுற்று அபினமாயிருப்போம் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அகம் புகம் தீர்க்கும் அககுகை சிறையாய் அமர்வித்ததென் கொல் அருணாச்சலா. ஆருக்காவினை ஆண்டதை அகற்றிடில் அகிலம் பழித்திடும் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. இப்படி தப்புனையே நினைப்பித்தாய் இனி யார் விடுவார் ஈண்டிடும் அன்னை பெரிதருள் புரிவோய் இதுவோ உனதருள் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. உன்னையே மாற்றி ஓடாதுளத்தின் மேல் உறுதியாயிருப்பாய் அருணாச்சலா. உன்னை கண்டடங்கிட உன்னழகை காட்டருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. என்னை அழைத்திப்போதென்னை தலவாவிடில் இதுவோ ஆண்மை அருணாச்சலா. ஏன் இந்த உறக்கம் என்னை பிறர் இழுக்க இது உனக்கழகோ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. ஐம்புல கள்வர் அகத்தினில் புகும்போது அகத்தினிலேயோ அருணாச்சலா. ஒருவனா முன்னை ஒழித்தவர் வருவார் உன் சூரே இது அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. ஓங்கார பொருள் ஒப்புயர்வில்லோய் உனையார் அறிவார் அருணாச்சலா. ஔவை போலெனக்குன் அருளை தந்தனை ஆளுவதும் கடன் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. கண்ணுக்கு கண்ணாய் கண்ணின்றி காணுமை காணுவதெவர்கார் அருணாச்சலா. காந்தம் இருந்து போல் கவர்ந்தனை விடாமல் கலந்தனோடு இருப்பாய் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. கிரியுருவாகிய கிருபை கடலே கிருபை கூர்ந்தருள்வாய் அருணாச்சலா. கீழ்மேலெங்கும் கிளரொளி மணியன் கீழ்மையை காழ்செய் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. முற்றமுற்றருத்தனை குணமாய் பணித்தாள் குரு உருவாய் ஒளிர் அருணாச்சலா. ஊர்வாழ் கண்ணிய கொடுமையை படாத பூர்ணனை சேர்ந்தருள் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. நெஞ்சியும் நொஞ்சியாய் கொஞ்சமும் இறங்கிலே அஞ்சலென்றே அருள் அருணாச்சலா. கேளாதடிக்கும் கேடில் புகழை கேடு செய்யாதருள் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. கையினி தனியும் நீரசம் கொண்டு உவகை வெறி கொள அருள் அருணாச்சலா. கொடியை தடியரை கொல்லுனை கட்டி கொண்டெங்கன் வாழ்வேன் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. கோபமில் குணத்தோய் குறியாயனை கொள குறையன் செய்தேன் அருணாச்சலா. கௌதம போற்றும் கருணை மாமலையே கடைக்கணி தாழ்வாய் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. சகலமும் விழுங்கும் கதிரொளி நமன ஜல ஜமல அருணாச்சலா. சாப்பாடுன்னை சார்ந்துணவாயான் சாந்தமாய் போவன் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா ஜல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. நெஞ்சியும் நொஞ்சியாய் கொஞ்சமும் இறங்கிலே அஞ்சலென்றே அருள் அருணாச்சலா. கேளாதடிக்கும் கேடு புகழை கேடு செய்யாதருள் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. கையினி தனியும் நீரசம் கொண்டு உவகை வெறி கொள அருள் அருணாச்சலா. கொடியை தடியரை கொல்லுனை கட்டி கொண்டெங்கன் வாழ்வேன் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. கோபமில் குணத்தோய் குறியாயனை கொள குறையன் செய்தேன் அருணாச்சலா. கௌதம போற்றும் கருணை மாமலையே கடை கண்ணி தாழ்வாய்.